இப்போ நம்ம திருவண்ணாமலைக்கு காலையில் கிளம்ப போகிறோங்க. இப்போ டைம் கரெக்டாக பார்த்துக்கிட்டிங்கன்னா ஸோ ஏழு ஐம்பத்தஞ்சு. இப்போ நான் இப்போ கிடையாது, நான் இன்னும் ஒரு ரெண்டு ஹவர் மூணு ஹவரில் கிளம்ப போகிறேன். அதுக்காக வண்டியில் ஒரு சில விஷயங்கள் தயார்படுத்தி வச்சுக்கிறேன். அதுக்காக தான் நான் வந்திருக்கேன். நான் நம்ம காரில் லாங் டிரைவ் போகிறோம் அப்படின்னா அப்போ ஒரு சில விஷயங்களை நம்ம கவனிக்கணுங்க. காரை நம்ம வீட்டிலேருந்து எடுக்கிறதுக்கு முன்னாடி அதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம போகிற தூரத்துக்கு ஃபியூல் கரெக்டாக இருக்குமா அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஃபியூல் கரெக்டாக இருக்கான்றதை பார்த்துருங்க. கிளம்ப போகிறோம், ஒரு பூஜையை போட்டுட்டு கிளம்பலான்னு சொல்லிட்டு நாலு வீலிலையுமே எலுமிச்சப்பழம், அப்புறமேட்டுக்கு வேப்பிலை இதெல்லாம் வச்சுட்டு வண்டியை மூவ் பண்ணுறோம் நம்ம. ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம லாங் ட்ராவல் பண்ணக்குள்ள எப்போவுமே சரி ரொம்ப ஹெவியாக ஃபுட்டு எடுத்துக்காதீங்க. அதே போல் நாளை காலையில் நீங்கள் லாங் ட்ராவல் பண்ண போகிறீங்க அப்படின்னா அப்போ வந்துட்டு ஒரு நாள் முன்னாடியே நல்லா தூங்கிடுங்க. எங்கேயாவது தூக்கம் வந்ததுன்னா தயவு செஞ்சு வண்டியை ஓரம் கட்டிடுங்க. ஒரு பத்து நிமிஷம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போங்க, ரொம்ப நல்லது. அண்டு குறிப்பாக டயரில் காற்று பிடிச்சிக்கோங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் அது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் லாங் ட்ராவல்லாம் பண்ணக்குள்ள ரோட்டில் வேகத்தை வந்துட்டு ஓரளவுக்கு வந்து எட் எண்பது கிலோமீட்டருக்குள்ளேயே மெயின்டைன் பண்ணிக்கோங்க. எண்பது கிலோமீட்டர் வந்துட்டு தாண்டாதீங்க. ஏன்னா நம்மளுடைய ரோடோட கண்டிஷன் பார்த்திங்கன்னா எண்பது கிலோமீட்டருக்கு தான் வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறதா சொல்கிறாங்க. எப்போவுமே எண்பது கிலோமீட்டருக்குள்ளே வந்துட்டு வண்டியை மெயின்டைன் பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப நல்லது. நமக்கு லைட்டாக தூக்கம் வர்ற மாதிரி ஆயிடுச்சு. அதனால் வண்டியை ஓரங்கட்டி ஒரு காஃபி ஒன்று குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வண்டியை எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். எப்படியோ ஒரு வழியாக ஐயனை பார்க்கறதுக்காக திருவண்ணாமலைக்கு வந்தாச்சு. இங்கே பாருங்கள், இங்கேருந்து பார்க்கக்குள்ளேயே மலையோடைய வியூ எப்படி தெரியுதுன்னு சொல்லிட்டு. சிட்டிக்குள்ளே வந்த உடனே பெரிய பஞ்சாயத்து ஆகிடுச்சு. அதை நான் சொல்கிறேன் நான் இப்போ. ரொம்ப கொடுமைங்க. அதாவது திருவண்ணாமலைக்கு தயவு செய்து சனி ஞாயிறு மட்டும் வராதிங்க. ஏன்னா சனி ஞாயிறில் நீங்கள் வந்துட்டு நார்மலாக பஸ்ஸில் வரீங்க இல்லை ட்ரெயினில் வரீங்க அப்படின்னா அது வேறு.
ஆனால் தயவு செய்து நீங்கள் காரில் மட்டும் வராதிங்க. இங்கே எங்கேயுமே உள்ளே விட மாட்டேன்றாங்க. இந்த ரூம் புக் பண்ணக்குள்ள சார் நாங்கள் ரூம் புக் பண்ணுறோம் சார், உங்களுக்கு ரூம் அவைலபிளாக இருக்குது, நீங்கள் கார் பார்க்கிங்கோட வண்டி விட்டுக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் கடைசீட்டில் பார்த்தீங்கன்னா கிட்ட வந்ததுக்கப்புறம் உள்ளே அலௌடே கிடையாதுன்றாங்க. பயங்கரம் வந்துட்டு சுற்றி ஊரெல்லாம் சுற்றி கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம். நான் இங்கே வந்தது என்னமோ மூணு மணி நேரத்தில் வந்துட்டேன். ஆனால் அங்கேருந்து சிட்டிக்குள்ள ஒரு ரெண்டு கிலோமீட்டர் போகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலே நான் காத்திருந்து அதுக்கப்புறம் தான் ஒரு ரூமை தேடி கண்டுபிடிச்சேன். ஸோ அந்த ரூமை தான் நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். அதனுடைய ப்ரைஸ் டீட்டெயிலும் இதில் சொல்ல போகிறேன். இப்போ முதல்ல நம்ம ரூமை பார்த்துட்டு வந்துடலாம். ரூம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பெருசாக நம்ம சொல்லிக்கிற அளவுக்குலாம் ஆஹா ஓஹோன்லாம் கிடையாதுங்க. ஆனால் நம்ம காசு வந்துட்டு நிறையா கொடுத்துருக்குறோம். மூவாயிரரூவா கிட்ட கொடுத்துருக்குறோம். ரெண்டாயிரத்தி ஐநூறு ப்ளஸ் த்ரீ ஹண்ட்ரட் வந்துட்டு சார்ஜஸ் பண்ணுறாங்க. ஸோ டிவி, வாட்டர் can கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பேஸ்ட்டு, ப்ரஷ்ஷு, ஸோ இதெல்லாம் கொடுக்குறாங்க. சோப்பு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் பேஸ்ட்டு, அப்புறம் இன்னும் ஏதோ இதில் கொடுத்துருக்காங்க. நான் அப்புறமா அதை திறந்து காமிக்கிறேன். உள்ளே வந்தவுடனே சுவிட்சு பயங்கர சூப்பராக இருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெலிஃபோன், அப்புறம் இங்கேயே வந்துட்டு நம்ம டிவிக்கான ரிமோட் அப்படின்றது இருக்குது. துணியெல்லாம் பெருசாக ஒன்றும் இதுவாக இல்லை, எல்லாம் அழுக்காக தான் இருக்குது. ஆனால் இந்த லைட்டு வெளிச்சமே வந்துட்டு எல்லாத்தையும் கவர் பண்ணி விட்டுருது. இந்த லைட்டு வெளிச்சத்துக்கு இது அழுக்காக இருக்கா இல்லை இதோட கலரே எப்படி தானா அப்படின்னு தெரியல. மேலே எப்படி இருக்குது? ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா லைட்டு, ஃபேனு, ஸோ அங்கே ஏசி, புது ஏசி. அப்புறம் அப்படியே இங்கே வந்தோம்னா இந்த சைடு வந்துட்டு பாத்ரூம் இருக்குது. அப்புறம் இந்த சைடு மிரர், கண்ணாடி. இங்கே நம்ம துணியை வச்சுக்கலாம். பெருசாக அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. மற்றபடி பார்த்திங்கன்னா மேலே எதுவும் கிடையாது. மேலே ஏசி வெண்ட்டுக்கான இது போல் இதில் இருக்குது. ஏசி ட்ரிப்பர் சுவிட்செல்லாம் இங்கே இருக்குது பாருங்கள். பயங்கரமாக வச்சுருக்கிறாங்க. என்ன தான் நம்ம வந்துட்டு ட்ரிப்பரை ஆன் பண்ணாலும் இங்கே அங்கே இருக்கிறவங்க ஆன் பண்ணால் மட்டும்தான் ஆன் ஆகுதுங்க. ரிசப்ஷன்லேருந்து ஆன் பண்ணுறாங்க, அப்போ தான் அது ஆன் ஆகுது. பயங்கரமாக யோசித்து வந்துட்டு செயல்பட்டுருக்குறாங்க இவங்க. இந்த ரூம் தான். இப்போ நீங்கள் ஒரு ரூம் புக் பண்ணிட்டு போகிறீங்கன்னா, நீங்கள் இதுக்கு அவுட்டரில் போகிறீங்கன்னா பிரச்சனை இல்லை. நீங்கள் அதாவது சிட்டிக்கு அவுட்டரில், அதாவது திருவண்ணாமலை சிட்டிக்கு அவுட்டரில் போகிறீங்கன்னா பிரச்சனை இல்லை. பட் சிட்டிக்குள்ள கோயிலுக்கிட்டலாம் பார்க்குறீங்கன்னா தயவு செஞ்சு பார்க்காதீங்க. பணம் கணம் கட்டிடாதீங்க. இப்படி தான் வந்துட்டு என்னை ஏமாத்துறாங்க. ஒரு வேளை பணம் கட்டியிருந்தேன்னா தூரமாக எங்கேயாவது வண்டி நிறுத்திட்டு தான் அதுக்கப்புறம் தான் நான் உள்ளே போயிருக்கணும். எனக்கு இந்த ரூம் பார்த்தீங்கன்னா டீலக்ஸ்ன்னு போட்டிருந்தாங்க. இதில் வேறு அல்ட்ரா டீலக்ஸ் இருக்கான். டீலக்ஸே இந்த நிலமையில் இருக்குது, இன்னும் அல்ட்ரா டீலக்ஸ் என்ன நிலமையில் இருக்குன்னு தெரியல. சரி, ஓகே. இதுக்கு ப்ரைஸ் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா அவங்க சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஏதோ முந்நூறுரூவா சார்ஜஸ் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா ஒரு முந்நூறுரூவா வாங்கினாங்க. ரெண்டாயிரத்தி உங்களுக்கு எட்நூறுரூவா இந்த ரூம்க்கான சார்ஜஸ் வருது. இதில் ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவசரத்துக்கு கிடைச்சது, அது ஒரு நல்ல விஷயம். அதற்கடுத்தது கார் பார்க்கிங் இருக்குது. இவங்களுடைய பில்டிங்க்கு கீழேயே பார்த்திங்கன்னா கார் பார்க்கிங் அப்படின்றது அண்டர் கிரவுண்டில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அங்கே இடமும் நல்லா வந்துட்டு ஸ்பேஷியஸாக கரெக்டாக இருக்குது. சரி, ஒரு ஆத்திர அவசரத்துக்கு இதை இது சொல்கிறது எதுக்காகனா, நம்ம வந்துட்டு பணம் கட்டுறோம். பணம் கட்டிட்டு ஒரு உண்மையாக சொன்னால் ஓகே தான்.
உண்மையை சொல்லாமல் எதுக்கு போய் சொல்லி அந்த புக் பண்ணுறது இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்க்குறாங்க அப்படின்னு தெரியல. சரி ஓகே, அந்த கடை பேர் இது பண்ண விரும்பல. ஆனால் நீங்கள் இன்டீரியரில் உள்ளே பார்க்குறீங்க, கோயில்கிட்டேயே பார்க்குறீங்க அப்படின்னா பஸ்ஸில் நீங்கள் ட்ரெயினில் நீங்கள் வந்துட்டு கார் இல்லாமல் கார் இல்லாமல் போகிறீங்கனாலே தாராளமாக நீங்கள் போகலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் காரோட போகிறீங்கன்னா உங்களால் உள்ளே போகவே முடியாது, உள்ளே அலோவ் பண்ணவே மாட்டாங்க. சனி ஞாயிறு முடிஞ்சதுக்கப்புறமேட்டு தான் இதுக்குள்ளேயே வந்துட்டு அலோவ் பண்ணுவாங்களாம். ஒரு வருஷத்துக்கு மேலே காத்துட்டு இருந்ததுக்கான வந்துட்டு பலன் இப்போ கிடைக்க போகுது. ஏன்னா ரொம்ப நாளாக போகணும்னு டைம் தள்ளி தள்ளி போயிட்டே இருந்துச்சு. இப்போ நம்ம பக்கத்துலேயே ஆட்டோ பேசியாச்சு. ஆட்டோவில் பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா கேட்டிருந்தாங்க. அங்கேருந்து அப்படியே கோவில்கிட்ட வந்துட்டோம். ரொம்ப கிட்ட தான், மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு அறநூறு மீட்ரு தான் இருக்கும் கோவிலுக்கும் நாங்கள் தங்கியிருக்கிற ரூமுக்கும். கோவிலுக்கு நம்ம இதோட மூணாவது தடவை வரோம். அதாவது ரெண்டு தடவை வந்தப்போ ரொம்ப ஈஸியாக போய் நாங்கள் பார்த்துட்டோம். மூணாவது தடவை இப்போ பார்த்தீங்கன்னா நைட் டைமுக்காகவா இல்லை நிறையா விஷயங்கள் வந்துட்டு இதில் மாற்றி வச்சுருக்கிறாங்க, என்ன ரீசன்னு தெரியல. ஆனால் பயங்கர கூட்டம், நிறையா ஸ்டேட்டில் இருந்ததுன்னா எவ்வளோ பேர் வந்துட்டு வந்திருந்தாங்க. செம்ம கூட்டமாக இருந்துச்சு. கடவுள் நம்மளை வெயிட் பண்ண வைக்கிறாருன்னா எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்கும் அப்படின்ற மாதிரி கடைசியில் பார்த்தீங்கன்னா முருகரை நாங்கள் பார்த்துட்டோம். ரொம்ப பக்கத்தில் வந்துட்டு அப்புறம் தான் தெரிய வந்தது சஷ்டி விரதம் இன்னைக்கு அப்படின்றது. பட் இருந்தாலும் நாங்கள் ரெண்டு தடவை வந்துட்டு கிட்ட கிட்ட பார்த்துட்டோம். மூணாவது தடவை பார்த்தீங்கன்னா ஐயனுக்கு அபிஷேகம் பண்ணுறாங்க. அதனுடைய வந்துட்டு அபிஷேக நீர் அப்படின்றது இந்த வழியாக தான் போகுது. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஒரு சிலர்லாம் அதுக்குள்ளே போயிட்டு அந்த தண்ணியை எல்லார் மேலேயும் வந்துட்டு எடுத்து தெளிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இதுக்கு மேலே கேமரா நம்ம உள்ளே எடுத்துகிட்டு போக முடியாது. அதனால் கேமராவை நான் மடக்கி பாக்கெட்டுக்குள்ளே வச்சுக்கிறேன். ஒரு வழியாக வந்துட்டு ஐயனை தரிசனம் செஞ்சுட்டு வந்தாச்சு. கேமரா வச்சு கிட்டத்தட்ட எனக்கு ஒரு ஒரு ஹவர் கிட்ட ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் அப்படியே பக்கத்தில் இருக்கிற ஹோட்டல் வந்து அங்கேருந்து சாப்பிட்டுட்டு நேராக நாங்கள் ரூமுக்கு போயிட்டோம். நைட்டு அவ்வளோ மழைங்க, சரியான மழை. அது மேப்லேயும் பார்த்துருந்தோம். பட் இருந்தாலும் இந்த அளவுக்கு மழை இருக்குமா அப்படின்றது தெரில. காலையில் வியூஸ் எல்லாம் அவ்வளோ சூப்பராக இருந்தது, ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. காலையில் மட்டும் எங்களால் வண்டி எடுத்துகிட்டு உள்ளே போக முடிஞ்சுது. ஆனால் என்ன தான் நம்ம காலையில் போனாலுமே இங்கே டிராஃபிக் அப்படின்றது நிறையா தான் இருக்குது. அதுக்கப்புறம் நாங்கள் கிரிவல பாதை போகலான்ட்டு தான் போனோம். ஆனால் அங்கேயும் டிராஃபிக் இருந்ததுனால திரும்ப ரிட்டர்ன் வந்துட்டோம். காலையில் கூட இங்கே டிராஃபிக் இருக்குது. அதாவது சனி ஞாயிறு நம்மளால் நம்பி உள்ளே போக முடியல.
சரி, கிரிவல பாதை தான் சுற்ற முடியல, நம்ம கோவிலையாவது ஒரு சுற்று சுற்றிட்டலான்னு சொல்லிட்டு நாங்கள் ஃபுல்லாகவே வந்துட்டு கார்லேயே கோவிலை மட்டும் ஒரு சுற்றிட்டு அதுக்கப்புறம் நேராக நாங்கள் ரூமுக்கு போயிட்டோம். எங்களுக்கு இந்த ட்ரிப்பில் என்ன ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் ஐயனை பார்த்தது மிகப்பெரிய ஒரு தரிசனம். அதை சொல்லவே முடியாது, நம்மளால் கணக்கிடவே முடியாது. அதே போல் சாப்பாடு நாங்கள் போகிற கடை எல்லாமே ரொம்ப சூப்பராக வந்துட்டு இருந்துச்சு. நாங்கள் எக்ஸ்பெக்டே பண்ணல இந்த அளவுக்கு வந்துட்டு ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்றது. எல்லாமே வந்துட்டு சைவ உணவகம் தான், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இது நம்ம ஹைவேஸ்லேயும் வந்துட்டு காஃபிலேருந்து ஆரம்பித்து நம்ம ஃபுட்டு சாப்பிட்ற வரைக்கும் எல்லாமே வந்துட்டு ரொம்ப சூப்பராக அமைஞ்சிருச்சு இந்த ட்ரிப்பில். இதில் இன்னொரு மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, நம்ம ஹோட்டலுக்கு எதிர்க்க, அதாவது நம்ம தங்கியிருந்தோம் பார்த்தீங்களா, அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு எதிர்க்கவே பார்த்தீங்கன்னா ஒரு ஹோட்டல் இருக்குது. அங்கே தான் நாங்கள் போய் சாப்பிட்டோம். ஸோ ரொம்ப வந்துட்டு சூப்பராக இருந்தது. பட் நம்ம ஹோட்டல்லேயும் ரெஸ்டாரண்ட் வச்சுருக்கிறாங்க, சாப்பாட்டு இது இருக்குது, ஃபுட்டு இது இருக்குது. பட் இருந்தாலும் அது வந்துட்டு அசைவம் அப்படின்றதுனால நாங்கள் அங்கே சாப்பிடல. ஸோ இந்த இடத்தினுடைய, ஒருவேளை நீங்கள் போகிறீங்கன்னா இந்த இடத்தினுடைய வந்துட்டு லொக்கேஷன் அப்படின்றத நான் கீழே கொடுக்குறேன். இந்த ஹோட்டலில் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஹோட்டல், அதாவது நியூ மாடர்ன் கஃபே அப்படின்ற ஒரு ஹோட்டலை ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஓகே, இப்போ நம்ம வந்துட்டு ரூமை செக் அவுட் பண்ணிட்டோம். செக் அவுட் பண்ணக்குள்ள ஒரு சில விஷயங்கள்லாம் பார்க்கணும். அது வந்துட்டு நம்ம என்னென்ன திங்ஸ் இருந்துச்சோ அதெல்லாம் இருந்த இடத்துலையே போட்டுட்டு, மடிச்செல்லாம் வைக்கல, அப்படியே இருந்ததை வந்துட்டு ஒரு வீடியோ மட்டும் எடுத்துக்கிட்டேன். ஒருவேளை ஒரு பையன் திடீர்னு நம்மள்ட்ட வந்துட்டு அதை காணும் இதை காணும்னு கேட்டாங்கன்னா சரி ஓகே, இப்போ நம்ம வந்துட்டு ரூமை காலி பண்ணிடலாம்.
இப்போ ஃபுட்டோட டீட்டெயில் பார்த்துடலாம். மொத்தமாக நாலு வேளைக்கு நம்ம சாப்பிட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஸ்நாக்ஸ் எல்லாமே போயிருக்கு, டீயும் போயிருக்கு. மொத்தமாக எல்லாமே சேர்த்து எனக்கு எவ்வளோ அமௌண்ட் வந்திருக்குன்னா எழுநூற்றம்பது ரூபா ஃபுட்டுக்கு மட்டுமே நான் செலவு பண்ணியிருக்கேன். திருவண்ணாமலையில் ஃபுட்டு எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப அஃபோர்டபுளாக தான் இருக்குது ப்ரைஸ் எல்லாமே. ரூமுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு ரெண்டாயிரத்தி எட்நூறுரூவா ஆச்சு. இது எல்லா டைம்லேயுமே அவங்க ப்ரைஸ் டாக் மாதிரி வச்சுருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி எட்நூறுரூவா அப்படின்னு ஃபிக்ஸடாக தான் பண்ணி வச்சுருக்கிறாங்க. பெட்ரோலுக்கு எனக்கு ரெண்டாயிரரூவாய் ஆச்சுங்க. டோல்கேட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறுரூவாய் ஆச்சு. அதுக்கப்புறம் மொத்தமாக நம்ம சேர்த்தோம்னா ஐயாயிரத்தி எட்நூற்றம்பது ரூபா எனக்கு இந்த ட்ரிப்புக்கு ஆகிட்டுருக்குதுங்க. இதுக்கிடையில் நீங்கள் கோவிலுக்கு போகிறீங்க, அங்கே வந்துட்டு நீங்கள் ஏதாவது பொருள் வாங்குறீங்க, அதெல்லாம் நீங்கள் சேர்த்திங்கன்னா கொஞ்சம் முன்ன பின்ன ஆகும். இதுக்கப்புறம் நிறையா ட்ராவல் வீடியோஸ் நம்மளுடைய சேனலில் வரும். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம நாளைக்கு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.